மனிதர்களின் பல்வேறுபட்ட அனுபவங்களை பற்றி கேட்போம். பிறகு வல்லமை மின்சாரம் போல் என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பாய்ந்தது. அந்த வல்லமையின் அதிர்வு வேகத்திலும் விசையிலும் அதிகரித்தது. இந்த மின்சாரம் என் தலை வழியாக நுழைந்து உடல் வழியாக சென்று என் பாதம் வழியாக தரைக்கு சென்றது. பல ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அந்த அரை மணி நேரத்தின் உணர்வு இன்னும் மனதில் படிந்திருக்கிறது. நான் ஒரு குழந்தை ரொட்டியை கேட்பது போல வந்தேன். அதற்காக எதிர்பார்த்து இருந்தேன். கடவுள் என்னை ஏமாற்றவில்லை. தூய ஆவியின் வல்லமை மேகம் போல் இறங்கி வந்தது. அது சூரியனை காட்டிலும் வெளிச்சமாக இருந்தது. நான் அதனால் மூடி பொதிந்து கொள்ளப்பட்டேன். நெருப்பினாலும் வல்லமையினாலும் தூய ஆவியில் திருமுழுக்கு பெற்றேன். அது என்னை விட்டு நீங்காத நல்ல பங்கு. என்னை சுற்றிலும் நெருப்பு தண்ணீரும் தூதர்களும் மாட்சியோடு காணப்பட்டனர். நான் ஒரு மலையில் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருந்தேன். திடீரென்று தூய ஆவியின் நெருப்பு என்மேல் வந்து இறங்கியது. அந்த நெருப்பு என் தலையில் விழுந்து என் பாதம் வரை பாய்ந்து சென்றது. நான் தூய ஆவியாலும் நெருப்பாலும் நிரப்பப்பட்டேன். மேலும் நான் உனக்கு தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுத்திருக்கிறேன், திரும்பி பார்க்காதே என்ற ஆண்டவரின் குரலை கேட்டேன். நம்ப முடியாத அமைதி என் ஆன்மாவை கழுவியது. துயரம் என்னை விட்டு அகன்றது. அந்த இடத்தை மகிழ்ச்சி ஆக்கிரமித்துக் கொண்டது. என் அந்தரங்க வாழ்விலே அமைதி நிறைந்திருக்கிறது. ஒரு ஜூலை 16ஆம் நாள் நான் மிகுந்த தூய ஆவி என்னை நிறைக்க வேண்டி ஏக்கத்துடன் என் பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருந்தேன். என் கண்கள் தண்ணீர் குளமானது. திடீரென்று தூய ஆவி என்னை நிறைத்த ஓர் ஆழமான உணர்வு ஏற்பட்டது. என் கண்கள் மூடியிருக்கிறது, திறக்க முடியவில்லை. என் உடல் லேசாகி போனது. என் இதயம் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தது. பரவச பேச்சினால் கடவுளை துதித்துக் கொண்டு சில நேரங்கள் அப்படியே இருந்தேன். தூய ஆவியின் திருமுழுக்கு என்பது ஆவியோடு நெடுந்தொலைவு நடக்க இருப்பதன் தொடக்கமே. அது முடிவு அல்ல, தொடக்கமே. அங்குதான் தூய ஆவியால் எப்படி வழிநடத்தப்பட முடியும் என்று கற்றுக்கொள்கிற இடம். நீங்கள் ஜெபத்திலே தரித்திருக்கும் போது அவரின் அழைப்பின்படி உங்களுக்கான காரியங்களை ஆண்டவர் கற்றுத்தருவார்.
உலக கண்கள் காணாதபடிக்கு ஆண்டவர் மறைவிலே பல காரியங்களை செய்கிறார். இறைவாக்கினர் சாமுவேல் தாவீது அபிஷேகம் செய்தபோது தூய ஆவி தாவீதின் மேல் இறங்கி வந்தார். ஆனால் 15 அல்லது 16 வருடங்களுக்கு பிறகுதான் தாவீது இஸ்ரேலின் அரசரானார். பல துன்பங்களின் பாதையிலே கடந்து சென்றார். அவர் அரசராவதற்கு முன்பு நாடோடி போல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார். ஆண்டவர் உங்களை குறித்து தன் மனதிலே வைத்திருப்பார். ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். அவர் இப்போது உங்களுக்கு தூய ஆவியில் திருமுழுக்கு தரலாம். ஆனால் பல ஆண்டுகள் கழித்து உங்கள் வாழ்வின் நோக்கம் முழுமை பெறலாம். சில மனிதர்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெற்றவுடனே கடவுளால் வல்லமையாக பயன்படுத்தப்படுகின்றனர். ஆனால் அது அரிதானது. ஆனால் பலருக்கு ஆண்டவர் நினைத்த உருவம் வரும் வரை உருக்குதல், அச்சுவார்த்தல் போன்ற பல நிலைகளை கடந்து வர வேண்டியிருக்கிறது. தொடர்வோமா நண்பர்களே?